அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு டிசம்பர் பதிமூணு, உங்கள் எல்லாருக்கும் தெரியும் விஜய பிரபாகருடைய பிறந்த நாள். இன்னைக்கு தம்பி வந்து இங்கே வந்திருக்க வேண்டியது, அவர் தான் இன்றைக்கி அன்னதானம் வழங்கியிருக்காரு. எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி ஃப்ளைட்ஸோட நிலைமை என்னன்னு. காலையில் நாலு மணிலேருந்து ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்காரு பாம்பேயில். ஒரு ஃப்ளைட்டு கூட பாம்பேலேருந்து இது வரைக்கும் கிளம்பலை. அந்த ஃப்ளைட்டு டிலேவால் தான் இப்போது இந்த நேரத்தில் தம்பியால் வர முடியல. வேறு எந்த ரீசனும் இல்லை. எனி டைம் இப்போ வந்து ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகணுன்னே எனக்கு மெசேஜ் வந்துடும். ஈவினிங்குக்குள்ளே கட்டாயம் தம்பி வந்துடுவாருங்க. ஆனாலும் சாப்பாடு போடுறது டிலே ஆகக்கூடாது. அந்த வகையில் நாம் எப்பயுமே ஆன் டைம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போடுறது, தலைவருக்கு பூஜை பண்ணி அது நம்ம வழங்க வந்திருக்கிறோம். ஸோ விஜய் பிரபாகருடைய பிறந்த நாளுக்காக இன்றைக்கி கழகத்தின் சார்பாக எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், எஸ்பெஷலி இளைஞரணி துணை செயலாளர்கள், மகளிர் எல்லாருமே வந்திருக்காங்க தம்பிக்கு விஷ் பண்ணுறதுக்கு. அதனால் அனைவருக்குமே, பத்திரிகை நண்பர்களுக்குமே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை இப்போ நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி ஈவினிங்குள்ளே வந்துருவாருங்க. வந்தால் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் எதுவும் கேட்குன்னா கேளுங்க. ஆமாங்க, நாங்கள் உரிய நேரத்தில் அதை அறிவிப்போம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் கேப்டனுடைய குரு பூஜை இருபத்தி எட்டாம் தேதி. அதற்கு தமிழகம் முழுவதும் இருந்து நம்ம நிர்வாகிகள், தொண்டர்கள், மக்கள் எல்லாம் வர இருக்காங்க. ஸோ அதற்கான ஆயத்த பணிகளை இப்போ நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே நான் சொன்னது போல் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரை மிக சிறப்பாக மூன்று கட்டமாக முடிச்சிருக்கிறோம். எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டிகளை போட்டு பிஎல் டூ ஃபார்ம் முடித்து தேமுதிக தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி ஜனவரி ஒன்பது கடலூரிலே நடக்கின்ற மாநாடுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக நிர்வாகிகள், அணிகள் அத்தனை பேருமே இன்னைக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த மாநாடு இப்போ எங்களுடைய அடுத்த இலக்கு. நான் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் சொன்னது போல் மாநாடுல ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு நிச்சயமாக நாங்கள் வழங்க இருக்கிறோம். அதற்கு பிறகு உங்களுக்கு தெரியும் பொங்கல். பொங்கல் முடித்த உடனே தை பிறந்தால் வழி பிறக்கும். தமிழ்நாடின் அரசியலுக்குமே வந்து நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும் அப் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கட்டும், திமுகவோட கூட்ட இந்தியா கூட்டணியா இருக்கட்டும், அஹ் தொடர்ந்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ளே அஹ் காங்கிரஸ்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம இன்னும் என்ன தனியா இருக்கோமா, இல்லை நம்ம எந்த கூட்டணியில வந்து சேருவதற்கான இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம எந்த இடத்துல அனுகூலங்கள் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோமா, எந்த கூட்டணியில எந்த திமுக தேமுதிகவுக்கு நல்லது அப்படிங்கிறத.
இல்லை இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் கழக மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களோட நாங்கள் டெய்லி டச்சில் இருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பாருங்கள், இன்னைக்கு கூட ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்திருக்காங்க.
அதனால் எங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க அவங்க எல்லாரும் பேசுகிறாங்கன்னு, ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் நான் சொல்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் கேப்டன் இருந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகளும் மத்தியில் இருக்கும் கட்சிகளும் தோழமை கட்சிகள் தான். அந்த வகையில் எல்லாருமே வந்து இன்னைக்கு தோழமையோடு அந்த நட்புணர்வோடு எல்லாருமே பேசுகிறாங்க, பழகிட்டு இருக்காங்க. இன்னும் கூட்டணி பேச்சை பற்றியோ யாருடன் கூட்டணி அமைப்பது என்பதை பற்றியோ இதுவரைக்கும் தேமுதிக இன்ன வரைக்கும் நாங்கள் அதை வந்து முடிவு எடுக்கலை. உரிய நேரத்தில் நல்ல ஒரு தகவலை உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம்.
இப்ப திமுகல
திரு அண்ணாமலை அடிக்கடி டெல்லி போயிட்டு வந்து விரைவில் எங்க கூட்டணி என்டிஏ கூட்டணி வலுவாகுங்கிறாங்க.
ம்
கூட்டணிக்கு வந்து தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உங்களை மையப்படுத்தி சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு உங்களோட பதில்?
அதாங்க, நீங்கள் அவங்க டெல்லிக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க நிலைப்பாடு அவங்க சொல்கிறாங்க. நான் தான் ஒரே லைனில் சொல்லிட்டேன், எல்லா கட்சியும் எங்களோட தோழமை கட்சிகள் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு ஈவினிங் கூட நாங்கள் வந்து அண்ணன் ஏ கே மூர்த்தியோட சன்னோட ரிசப்ஷனுக்கு போகிறோம், அது வேற. அவங்க எல்லாரும் வந்து இன்விடேஷன் கொடுத்தாங்க, நாங்கள் போகிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடுல மத்திய அரசுல எல்லாருமே தோழமை கட்சிகள். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த கூட்டணி என்ற அந்த தருணம் இன்னும் தேமுதிகவுக்கு நாங்கள் டைம் எடுத்திருக்கோம். அது மாநாடுக்குள்ளே நிச்சயம் நல்ல ஒரு முடிவு வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த டைமில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். சரிங்களா?
தொகுதி வாரியா உங்க கட்சி சார்பா கட்சி சார்பா தேர்தல் கள பொறுப்பாளர்கள் என்ன?
ஆமாங்க, நாங்களும் ஏற்கனவே எல்லாமே நாங்கள் அமைச்சு அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், அது மட்டும் இல்லாமல் எங்கள் கழக நிர்வாகிகள் எல்லாருமே களத்தில் தான் இருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் ஆல்ரெடி ஒரு ஒன் இயராக இந்த பணி நாங்கள் பண்ணுறோம். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அறுபத்தி எட்டாயிரம் பூத்துலேயும் நம்மளால் பூ பூத் கமிட்டி அமைக்க முடிஞ்சிருக்கு. பிஎல் டூ இன்னைக்கு வந்து எல்லா தொகுதிக்கும் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இதுவே நாங்கள் தேர்தலுக்கு ரெடியாக இருக்கும் என்பதற்கான உதாரணம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். யாருடன் கூட்டணி, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, யார் வேட்பாளர், இது மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லணும். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு ஜனவரி ஒம்பது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எனவே தலைமைக்கு வந்திருக்கீங்க, உங்கள் எல்லாருக்குமே என்னோட கல தலைமை கழகத்தின் சார்பாக நன்றி சொல்கிறோம்.
மேம், தேமுதிக வந்து எத்தனை இலக்கத்துல போட்டிடுவாங்க? ஒற்றை இலக்கமா இல்ல இரட்டை இலக்கத்துல போட்டிடுமா இல்ல மூன்று இலக்கங்கள்ல போட்டிடுமா?
ம் ம்
எத்தனை இலக்கத்துல வந்து தேமுதிக வந்து தொகுதியில போட்டியிடும் நாங்க எதிர்பார்க்கிறோம்?
உங் ஏன் டார்கெட்டா
உங்களோட டார்கெட் என்ன மேடம்?
இலக்கு எத்தனை எத்தனை தொகுதியில தேமுதிக போட்டியிடும் மேடம்?
இரநூத்தி முப்பத்தி நாலு தான் எங்கள் டார்கெட்டு, சரிங்களா?
எங்க டார்கெட் என்னன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை தான் சொல்லுவோம்.
இல்ல இல்ல கூட்டணிங்கிறப்போ எத்தனை இலக்கத்துல போட்டிடுவோம்?
சரிங்களா? அதனால பொறுத்துருங்க.
நம்ம எத்தனை இலக்கத்துல வந்து நாங்க
நீங்க எப்படி எதிர்பார்க்கறீங்கன்றது.
அது எல்லாத்தையுமே இன்னைக்கே சொல்றதா இருந்தா எல்லாத்தையுமே நான் அறிவிச்சிடலாமே.
நம்ம இரட்டை இலக்கமா இல்ல ஒற்றை இலக்கத்துல போட்டிடுவோம்? சீட்டு கேட்கறது
நான் தான் சொன்னேன்ல, இருநூத்தி முப்பத்தி நாலும் இலக்கு. உங்க அத்தனை டவுட்டும் மொத்தமா இன்னைக்கே கேட்டீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்காது. பொறுத்திருங்கள், இவ்வளோ நாள் பொறுத்திருந்தீங்க. ஒரு ஏன்னா நாங்கள் வந்து ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கோம். கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்து கரெக்டான அறிவிப்பாக இருக்கணுன்றதுல தெளிவாக இருக்கும். ஸோ எத்தனை இலக்குன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலும் இலக்கு தான். சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்களா மேடம்? உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களா மேடம்?
அதான் சொல்லிட்டல.
இதர கட்சி இல்ல, தோழமை கட்சிகள் சொல்லியாச்சு, இதர கட்சிகள் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்களா?
இல் எல் ம் ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கட்டும், திமுக சார்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில பேச்சுவார்த்தைங்கிறது தொடங்கி இருக்கா மேடம்?
இல்லை, அந்த மாதிரி கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை அஃபிஷியலாக இன்னும் தொடங்கலை. எல்லாரும் தோழமை கட்சிகள் தான். அதனால் எங்கள் அம்மாவுடைய மரணத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரதமர்லேருந்து வாழ்த்து சொன்னவர் சொன்னதுலேருந்து இன்னைக்கு தமிழக முதல்வர், எதிர்கட்சி தலைவர் அனைத்து பேருமே அதில் வந்தாங்க. அப்போ நம்ம அதை வச்சு கூட்டணின்றது சொல்ல முடியாது. அதனால் இன்னும் அந்த கூட்டணி என்ற வார்த்தையை தவிர மீதி எல்லாரும் எங்கள் தோழமை கட்சிகள் தான். அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்கள் டவுட்டை வந்து நாங்கள் நைன்த்துக்கு அப்புறம் கிளியர் பண்ணிடுவோம்.
மேடம், இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துறதா இப்போ சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே? ஆ ம் எதுங்க?
தமிழக வெற்றி கழகத்தோட காங்கிரஸ் பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
உங்ககிட்ட இருந்து அவங்க எதனா எதனா பே- பேச்சுவார்த்தைக்கு ஏதாவது வந்துதா இல்ல என்ன?
இல்லை, அவங்க கட்சியில் போய் அவங்க பேசுனாங்கன்னா நீங்கள் அவங்க கிட்ட கேட்கணும். அதை பற்றி எங்களுக்கு எந்த கருத்தும் கிடையாது.
இல்ல அங்க இருந்து.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, இது வரைக்கும் அஃபிஷியலாக கூட்டணி பற்றி இன்னும் நாங்கள் பேச்சுவார்த்தையை தொடங்கலை. ஆனால் எல்லா கட்சியும் எங்களுக்கு நட்பு தான், தோழமை தான். ஆனால் உரிய நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் தெளிவாக பதில் சொல்லுவோம். ஓகே, நன்றி.
இப்ப அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் நிறைவு பெற்றிருக்குது. கிட்டத்தட்ட அந்த முடிவெடுக்கக்கூடிய கூட்டணிக்கான தலைமை நாங்க தான், எந்த அணி உள்ள வரதுங்கிற முடிவெடுக்கான அதிகாரத்தை வந்து அதிமுக பொதுச்செயலாளருக்கு வழங்கியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே ராஜ்யசபா சீட்டு வந்து தேமுதிக வழங்கப்படும் சொல்லியிருந்தீங்க, வருஷத்தை குறிப்பிடல அப்படின்னீங்க. ஒரே ஒரு ராஜ்யசபா காட்டி நாங்க அவங்ககிட்ட வந்து தயங்கி நிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தையும் முன் வச்சிருந்தீங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க?
எல்லா பதிலும் நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் புதுசாக என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியல. எல்லா கேள்வியும் நீங்களே பதில் சொல்லிட்டீங்க.
தேர்தல் நெருங்கிருச்சு, தலைமைக்கு நீங்க அதிமுக.
ஸோ எந்த அளவு நான் தெளிவாக எல்லா ப்ரெஸ்லையும் எல்லா மீட்லையும் சொல்லின்னு இருக்கிறன்றதுக்கு நீங்களே ஒரு சாட்சி. அதனால் நான் என்ன சொல்கிறப்ப, அவங்க செயற்குழு பொதுக்குழுவில் அவங்க அப்படி தான் டிசிஷன் எடுப்பாங்க யாராக இருந்தாலும். அதனால் அவங்க செயற்குழு பொதுக்குழு அது அவங்க முடிவு. நாங்கள் என்ன சொல்கிறோம், தேமுதிகவின் நிலைப்பாடு என்ன என்பதை உரிய நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம்.